ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்திய வரலாறு முழுவதும் பல வீரமிக்க அரசர்கள் தங்களின் இரத்தத்தால் தங்களுடைய பெயரை வரலாற்றில் எழுதியிருக்கிறாங்க. அவர்களின் வீரமும் தியாகமும் இந்தியாவை பல அந்நிய படையெடுப்பாளர்களிடமிருந்து காப்பாற்றியும் இருக்குது. அந்த வகையில் இந்திய வரலாற்றின் முக்கிய அரசர்களில் ஒருவர்தான் மகாராணா பிரதாப். மகாராணா பிரதாப்பின் வீரம் உலகம் முழுவதும் புகழ் பெற்றது. அவர் தனது வீரத்தால் முகலாயர்களுக்கு கடுமையான போட்டியாளராக இருந்தார். அவரது வீரம் பற்றிய கதைகள் நன்கு அறியப்பட்டவைதான் நமக்கு. முகலாய பேரரசர் அக்பர் இந்தியா முழுவதையும் கைப்பற்ற முயன்றபோது மகாராணா பிரதாப் தனது ராஜ்யத்தை காப்பாற்ற போராடி வெற்றி பெற்றார். மகாராணா பிரதாப்பின் மரணம் வில்லின் பின்னல் காரணமாக குடலில் ஏற்பட்ட காயத்தால் நிகழ்ந்ததாக கூறப்படுது. அவரை காப்பாற்ற முயற்சித்த போதிலும் அவர் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழுல ஐம்பத்தி ஏழு வயதுல இறந்தாரு. அவர்கள் இருவருக்கும் பகை இருந்த போதிலும் அக்பரே மகாராணா பிரதாப்பின் மரணத்தை கேள்விப்பட்டு கண்ணீர் விட்டதாக வரலாற்று பதிவுகள் கூறுகின்றன. மகாராணா பிரதாப்பின் வீரத்திற்கான குறிப்பிடத்தக்க காட்சிகள்ல ஒன்று ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறுல ஹில்திகாட்டி போரின் போது நிகழ்ந்தது. மகாராணா பிரதாப் வெறும் மூவாயிரம் குதிரைப்படை வீரர்களுடன் கிட்டத்தட்ட ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் வீரர்களை எதிர்கொண்டனர். இந்த போர்ல பலத்த காயமடைந்த அவரு காடுகள்ல வசிக்க வேண்டியதாயிற்று. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் தோல்வியை ஏற்கல. மற்றொரு தாக்குதலுக்கு தனது இராணுவத்தை தயார் செஞ்சாங்க. முறையான உணவுகள் இல்லாம பல நாட்கள் காட்டில் வாழ நேர்ந்தாலும் தன் நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்ததாக கூறப்படுது. லக்ஷ்யராஜ் சிங் மேவார் ராஜஸ்தானின் உதய்பூரின் முன்னாள் அரச குடும்பத்தின் முக்கிய உறுப்பினர்கள்ல ஒருவர். உதய்பூரில் இருக்கிற அவரது அரண்மனையில வசிப்பதாக அறியப்படுகிறது. அவர் மகாராணா பிரதாப்பின் வழித்தோன்றல் பல்வேறு ஹோட்டல்களை நடத்தி வருவதுடன் அவ்வப்போது அரசியல் விவாதங்களில் ஈடுபட்டு வருகிறார். அவர் ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் பிறந்து அவருடைய தாத்தாவின் பெயர் பகவத் சிங் மேவர். இவர் அரவிந்த் சிங் மேவரின் மகன். கார்கள் மீதான தனது தந்தையின் ஆர்வத்தை அவர் பகிர்ந்து கொள்கிறார். முக்கிய நிகழ்வுகளில் அடிக்கடி காணப்படுவார். உதய்பூரின் லட்சுமியராஜ் சிங் மேவர் தனது கல்வியை உதய்பூர் மகாராஜா மேவர் பள்ளி, அஜ்மீரில் உள்ள மயோ கல்லூரி, மும்பையில் உள்ள ஜிடி சோமானி கல்லூரியில் முடித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் உள்ள ப்ளூ மவுண்டன்ஸ் பள்ளியில் பட்டம் பெற்ற அவர் தற்போது ஹெச்ஆர் குரூப் ஆஃப் ஹோட்டல்களின் நிர்வாக இயக்குநராக பணியாற்றுகிறார். இதற்கிடையில் யாகுப் ஹபிபுதீன் துசி என்பவர் பகதூர் ஷா ஜாபர் மற்றும் அக்பரின் வழித்தோன்றல் என்று தன்னை கூறிக்கொண்டு அடிக்கடி தலைப்பு செய்திகளை உருவாக்குகிறார்.